நாங்கள் வந்து இப்போ கோயம்புத்தூர் மாவட்டம் வெள்ளக்கிணறு விசிவி பகுதி அப்படிங்கிற இதில் வந்து நாங்கள் kavadi செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து 5வது தலைமுறையாக வந்து இந்த kavadi இது செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பங்குனி உத்திரம், thaipusam, வைகாசி விசாகம் இந்த மாதிரி நாட்களில் பார்த்தீங்கன்னா kavadi எடுத்துகிட்டு போகிறது வந்து வழக்கம். மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நேர்த்தி கடனுக்காக இதை வந்து மனசில் வேண்டி ஒரு ஒரு நோம்பிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி kavadi எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அதுக்கு அவங்க கேட்குற மாடுலேஷன் டிசைனில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த காவடியெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். பெரிய காவடியில் பார்த்தீங்கன்னா ஆறுமுக kavadi, ஆட்டக்காவடி, செலுத்து kavadi, பால் kavadi, புஷ்ப kavadi மற்றும் பல எல்லா காவடியும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். ஆறுமுக kavadi அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து murugan வள்ளி தெய்வானையோடும் மற்றொரு சைடும் பார்த்தீங்கன்னா விநாயகரோட வந்து நாங்கள் சிலையை வந்து செதுக்குவோம். அதை வந்து ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 6 மாதங்கள் இல்லை 3 மாதங்கள். இப்போ மிஷின் வந்தங்காட்டி உங்களுக்கு 3 மாசமா ரெடியூஸ் ஆயிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஆறுமுக kavadi அப்படிங்கிறது வந்து சாமி கிட்ட வந்து ஒரு ஒப்புதல் கேட்டு அதுக்கு உத்தரவு கொடுத்தக்கப்புறம் தான் நாங்கள் செய்யறதுக்கு ஆரம்பிப்போம். செலுத்து kavadi அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செலுத்து kavadi வந்து நார்மல் டைப்பு இந்த மாதிரி செலுத்து kavadi இருக்குதுங்க. செலுத்து kavadi அதாவது மக்கள் ரொம்ப முடியாதவங்க காசு செலவு பண்ணும்போது நாங்கள் வந்து kavadi எடுத்துட்டு வரோம், செலுத்திட்டு வரோம் அப்படிங்கிறது இந்த மாதிரி காவடிகளை வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே வந்து இதில் இதே வந்து ஆட்டக்காவடி, சின்ன சின்ன குழந்தை காவடியிலேருந்து மீடியம் சைஸ் ஏஜ் வாரியாக வந்து நாங்கள் வந்து எல்லா காவடியும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆறுமுக காவடிக்கும் செலுத்து காவடிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறுமுக kavadi வந்துட்டு பல திறமைகளுக்கு வந்து ஒரே மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மரத்தை பொறுத்து அதோட வேலிடிட்டி பொறுத்து வந்து அதிகமாகிட்டே இருக்கும். செலுத்து காவடிங்கிறது நம்ம மனசுல வேண்டி கொண்டு போய் அங்கேயே செலுத்திட்டு வர்றதுங்க. ஆறுமுக kavadi வந்து தேக்கு, வேங்க பகலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆலம் விழுது, அதுலேயே வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா பாலை மரம், இந்த மாதிரி மரத்தில் வந்து நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி அதை பக்குவப்படுத்தி மனதையெல்லாம் ஒரே இதை லெவலாக கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அதை வந்து செய்யறதுக்கு ஆரம்பிப்போம். இதில் வந்து பால் kavadi அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் வந்து அந்த கலசத்தில் வந்து பால் வந்துட்டு அங்கே அடிவாரத்துலேருந்து எடுத்துகிட்டு போகிறது எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். இதில் வந்து கலசங்களில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து செலுத்து kavadi எடுத்துகிட்டு போகிறது சர்க்கரை, கல்கண்டு, பேர்ச்சம்பழம், ஏலக்காய், முந்திரி திராட்சை, அப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி, இந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கு நம்ம என்ன வேண்டி கொண்டு போகிறோமோ அதை கொண்டு போய் அங்கே இறைவனுக்கு போய் அங்கே படைச்சு செலுத்தி கொண்டு வர்றது தான் வந்துட்டு இந்த kavadi ஒரு வழிபாடு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோங்க. இதுக்கு பேசிக் ரா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா மாமரத்தில் வந்து நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோங்க. மாமரம், மூங்கில், சவுக்கு போட்டு, சவுக்கு குச்சின்னு சொல்லுவாங்க. அதை வந்துட்டு அவங்க மரம் வந்து அறுத்து வாங்கிட்டு வந்துங்க. அதுக்கப்புறம் வந்து மூங்கில் போய் நாங்களும் அதையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து ஒரு ஒரு பார்ட்டாக பெரிய பெரிய மூங்கில சின்ன சின்ன தப்பைகளாக வந்து கட் பண்ணி இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாமரங்க. இது வந்து தண்டு, சவுக்கு குச்சின்னு சொல்லுவோம். அதை வந்து கையில இழைச்சி மறுபடி போடணுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கால், அப்படி மூங்கில்ல வந்து தப்பை காலுன்னு சொல்லுவோம். சின்ன சின்ன ப்ராசஸ், அதாவது இதுலேருந்து ஆரம்பிச்சு கால் வரைக்கும் போய் இது மேலே வந்து இது வந்து சிம்புன்னு சொல்லுவோம். இது வந்து மூங்கில் வளைச்சு கொடுக்கறது சிம்புன்னு வந்து சொல்லுவாங்க.
இதுலேயே வந்து மேல் மாறாப்பு கீழ் மாறாப்பு இதெல்லாம் வச்சு ஒரு kavadi செய்யணும் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பெரிய kavadi செய்யறதுக்கு எங்களுக்கு 2லேருந்து 3 நாள் ஆகும். மிஷினில் போடுறங்கிறப்போ உங்களுக்கு அதே 2 நாள் கணக்குப்படி வருங்க. இதுலேயே குழந்தை காவடிக்கும் அதே சேம் என்ன ப்ரொசீஜரோ மீடியம் சைஸு, அதுக்கப்புறம் குழந்தை காவடிக்கு எல்லாமே அதே ப்ரொசீஜர்லேயே வருங்க. 450லேருந்து 2000, அது போக 40-50,000 வரைக்கும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோங்க. இது சின்ன குழந்தை kavadi வந்து 450லேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. அதாவது 2 வயசுலேருந்து ஒரு 5 வயசு வரைக்குங்க. அதுக்கப்புறம் 7 வயசுலேருந்து ஒரு 15 வயசு வரைக்கும் ஒரு மீடியம் சைஸ், அதாவது 600 ரூபா அப்படின்னு சொல்லி நாங்கள் ரேட்டு கொடுத்துட்ருக்கோங்க. அதுலேருந்து இந்த பெரியவங்க ஆர்டருக்கு அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் வந்துட்டு இந்த 1700 2000ங்க இந்த மாதிரி 2 ரேட்டில் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். அது போக ஆட்டுக்காவடி வந்து தேக்கில் போடுறதுக்கு வந்து அந்த தேக்கோட இது மர ரேட்டை பொறுத்து டிசைனை பொறுத்து 15,000 20,000 அந்த ரேட்டில் கொடுப்பாங்க. ஆறுமுக kavadi ஒரு நார்மலாக செய்யணும்னா ஒரு 30,000 ஆகுங்க. டிசைன் போட்டு நல்லா வடிவம் கொண்டு வந்து நாங்கள் பண்ணணும் அப்படின்னா 40,000 to 50,000க்குள்ளே ஆகுங்க. அதுக்கு பெரம்பு ஒரு ஒரு மாதிரி ரேட்டில் வருங்க. உங்களுக்கு அந்த 40-50,000ங்கிறது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு தலைமுறை தலைமுறையாக அடுத்தடுத்து கொண்டு போகணுன்னா அந்த மரத்தில் வேங்க மரம்னா வேங்க மரம் போடும்போது உங்களுக்கு அது 400 வருஷம் 3 தலைக்கட்டு 4 தலைக்கட்டுங்கிறப்போ உங்களுக்கு அது ஒரு மிஸ்டேக் அப்படியே அப்படியே இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறம் தானாகவே உழுக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால தான் வந்து செலுத்து kavadi அப்படின்னு சொல்லி நாங்கள் கொடுக்குறதுங்க. இப்போ இருக்க டெக்னாலஜிக்கு பார்த்தீங்கன்னா கார்விங்னு சொல்லுவாங்க. அந்த கார்விங் போடுறப்ப உங்களுக்கு வந்துட்டு அந்த சிதையோட வடிவம் வந்து அது கொடுத்துருங்க. அது போக அதுக்கு ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா கையில கொடுத்து கொண்டு வரதுங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மேலே இருக்கிற பகலை, இது வந்து கால் அப்படின்னு சொல்றதுங்க. இதுல வந்து இது வந்து மாமரங்க. உங்களுக்கு வந்து தேக்கு இல்லை வந்து வேங்க பகலையில் போடுறப்ப இங்க வந்து இந்த உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த சிற்பம் வந்து உள்ள இருந்து வருங்க. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து செதுக்கி அதுக்கப்புறம் வந்து பண்றதுங்க. இது வந்து கால். இதுக்கு வந்து நம்ம ஆட்டக்காவடிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சவுக்கு குச்சியை வந்து கையில இழைச்சுங்க. இழைச்சு நல்லா வந்துட்டு சென்டரா வந்து நிக்கிற மாதிரி வந்து போட்டு கொடுக்குறதுங்க. இது ஆறுமுக காவடிக்கு வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தண்டு. இது ஆறுமுக kavadi தண்டுன்னு சொல்லுவோம். வேங்க மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 வருஷம் வந்து இருக்குங்க. அந்த மரம் வந்து வளர்ந்து வரக்கு அந்த சேகு, அந்த சென்டர் பார்ட் அந்த சேகுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அது வந்து கடையும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வருஷம் வர்றது, உளுத்து போகாம இருக்கிறது எல்லாமே வருங்க. இது வந்து அந்த ஆறுமுக காவடிக்கு வர்ற மாதிரி அந்த டைப் வருதுங்க. இன்னொரு டைப்ல வந்துட்டு நாங்கள் இதே காவடிக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து தண்டு, நார்மல் செலுத்து காவடிக்கு போடுற மூங்கில் வர்ற தண்டு அப்படின்னு. இது வந்து இது பார்த்தீங்கன்னா வந்து சிம்பு, அதாவது எங்க இதுல சொல்றது சிம்புங்க. இது வந்து மூங்கில் தப்பா வந்து வளைச்சு மேலே இந்த மாதிரி பட்டு இதுக்கு வந்து கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சிம்பு வளைச்சு கொடுக்கறதுக்குங்க. அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி பட்டு துணியில வந்து இந்த காவடிக்கு வந்து போடுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே அழகு கூடுறதுக்காக வந்து இதெல்லாம் பண்ணி கொடுக்கறதுங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரா ஒரு பேலன்ஸ்டா வந்துட்டு எல்லாமே பண்ணி கொடுக்கணுங்க. எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாம சென்ட்ரா தோல்ல வச்சா வந்து ஆட்டம் எதுவும் இருக்காத அளவுக்கு வந்து பண்ணி கொடுக்கணுங்க. எல்லாரும் அதான் விரும்புறாங்க. நாங்கள் செஞ்சு கொடுத்த kavadi பார்த்தீங்கன்னா கோயில்பாளையம் கவேகாளி அம்மன் கோயிலில் வந்து ஒரு kavadi செஞ்சு கொடுத்துருக்கா அப்படிங்க. அது போக சரவணம்பட்டி, வெள்ளக்கிணர், துடியலூர் பகுதியில் வந்து செஞ்சு கொடுத்துருக்கோங்க.
அது அந்த kavadi பார்த்தீங்கன்னா வந்து 300 வருஷங்கள் வந்து நாங்கள் பண்ணி 300 வருஷங்கள் ஆச்சுங்க. அதாவது எங்கள் பாட்டனார்லேருந்து செஞ்சு கொடுத்த காவடிங்க. நாங்கள் இன்ன வரைக்கும் அதை பார்த்துட்டு இருக்கிறோம். எங்களோட வழியில வந்த kavadi இந்த தனி இருக்குதுங்க. இப்போ பாத யாத்திரை போகிறவங்க முதல்லலாம் kavadi இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா போகிறது இல்லைங்க. அந்த kavadi வச்சா நமக்கு ஒரு நடை, அது போக வந்து நம்ம மனசு வந்து நல்லா இருக்குங்க. ஒரு போயிட்டு வந்த ஒரு உணர்வு அதெல்லாமே நல்லா இருக்குங்க. இப்போ வர்றவங்க வந்துட்டு அப்படியே வந்துட்டு நம்ம kavadi எடுக்காம போகலாம், வெயிட்டுன்னு நினைக்கிறாங்க. வழிக்கு போறவங்க அப்படியே ஜாலியாக நடந்து போறாங்க. அந்த மாதிரி போறங்காட்டிக்கு kavadi எல்லாம் அப்படியே கம்மியாகுதுங்க. இந்த பழைய ஆறுமுக kavadi வச்சிருக்கிறவங்க அவங்க ஒரு கேங்கா அதே பழைய ஆளுங்க மட்டும் எடுத்துட்டு போய்க்கிறாங்க. அது போக கண்டினியூ பண்றது இல்லைங்க அவங்க.